வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எண்ணம் போல வாழ்க்கை. நீங்க என்னவா வரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, இல்லை ஏதாவது கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, அவர்கிட்ட விட்டுருங்க. அது கிடைக்கணும்னா எவ்வளோ தூரம் உங்களுடைய உழைப்பை போடணுமோ அதை போடுங்க. அந்த நினைப்பிலே இருங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி வருவீங்க, சரிங்களா? அது என்னுடைய வாழ்க்கையில் பல தடவை நடந்திருக்கு. ஸோ ஓகே, எல்லாரும் நல்லா இருப்போம். ஸோ இந்த வீடியோவில் வந்து என்னப்பா நீ திடீர்னு மாறிட்ட, காசு வாங்கிட்டியா, அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சு அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் பார்க்க முடிஞ்சுது. அதற்கான பதில் அர்ச்சனா மேமோட நிலைமை ஏன் இப்போ இப்படி அப்படின்ற மாதிரி நான் சொன்னதுக்கு அப்புறம் அதை கேட்டு அறிஞ்சு அதுக்கு முடிஞ்ச பதில் சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் செய்த சம்பவம், தல MS Dhoni அவர்களுக்கு அப்புறம் மணி மாஸ்டர் பண்ண விடயம் அங்கே இருந்த பல நபர்களை பார்த்து வியந்து சொன்னது. அப்புறம் இந்த வீக்கில் மணி மாஸ்டருக்கு கிடைக்க இருக்கின்ற அனத கௌரவங்கள், சரிங்களா? அப்புறம் ரவீனா அவர்கள் தளபதியின் தங்கை, அது என்ன விடயம், அவங்க தவற விட்ட ஒரு விடயம், அண்ட் அவங்களுக்கு கிடைக்க போற இன்னொரு மிகப்பெரிய ரெண்டு விடயங்கள், சரிங்களா? அடுத்தது வந்து விஷ்ணு அவர்கள் முதல் நபர். எல்லாம் இதெல்லாம் என்ன அப்படி என்பதை இந்த நன்னாளில் பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்னப்பா காசு வாங்கிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து யூடியூப் சேனல் வந்து 2020 ஜூன் 8 ஆரம்பித்தேன். டிசம்பர் மாதம் தான் எனக்கு மானிட்டைசேஷன் கிடைச்சிது. அதுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு யூடியூப் வந்து இன்கம் தருது, சரிங்களா? பிக் பாஸ் டைமில் என்னுடைய இன்கம் அதிகமாக இருக்கும். இப்போ வரைக்கும் யூடியூப் இன்கத்தை வச்சு நான் வந்து நல்லா இருக்கேன், சரிங்களா? யார்கிட்டையும் நான் காசு வாங்குறதும் இல்லை, காசு வாங்க நினைக்கிறதுமே இல்லை. ஸோ நான் யூடியூபுக்கும் மக்களுக்கும் உண்மையாக இருக்கேன். ஈவன் என்னுடைய வீடியோவில் போடுற வீடியோவில் கூட எனக்கு வர்ற காசு, நான் சாப்பிட்ற சாப்பாடு, அது என்னுடைய உழைப்பு இருக்கணும் பண்ணி என்னுடைய முகம் மட்டும் தான் வந்திருக்குமே தவிர வேற நபர்களோட வீடியோக்களை கூட நான் வந்து போட்டதில்லை. நிறைய பேர் பண்ணுறாங்க இந்த ரியாக்ஷன் வீடியோ அது இதுன்னு. அப்படி பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக மில்லியன், என்னால் 2-3 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்க முடியும். பட் அது எனக்கு தேவையில்லை. டனி என்ற இந்த முகம், இந்த குரல், இதுக்கு மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு தான். ஸோ இந்த குரல் வந்து தமிழ் சினிமாவில் இருக்கிற பெரிய நபர்கள் வரைக்கும் போயிருக்கு. எனக்கு பெரிய பெரிய நல்ல இதயங்களோட உறவும் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. அது நான் உண்மையாக இருந்ததுனால, சரிங்களா? என்னோட அப்பா இன்ஜினியர், என்னோட அம்மா டீச்சர், என்னோட மாமா அக்கௌண்டன்ட். ஸோ நான் வந்து அந்த இதில் தான் நான் வந்திருக்கேன். பட் எனக்கு இது வந்து ஒரு ஃபேஷன் யூடியூப். ஸோ என்னோட இதுக்கப்புறம் திருமண வாழ்க்கை கூட வந்து யூடியூப், ஒய்ஃப் கூட வந்து இந்த மீடியாவில் இருப்பவங்க.
இந்த யூடியூப் என்ன என்னன்னு தெரிஞ்சவங்க, சினிமாவை லவ் பண்ணுறவங்க, எனக்கு கேமிங் ரொம்ப பிடிக்கும், பிளே ஸ்டேஷன் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஐடியாக்கள் இருக்குது. ஸோ என்னுடைய சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுல தான் நான் திங்க் பண்ணியிருக்கேன். ஸோ அப்பா அம்மா வந்து கவர்மெண்ட் ஜாப்பு இப்படி நல்லா படித்தவங்க, நானும் படிச்சிருக்கேன், நானும் டிகிரி முடிச்சிருக்கேன், சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள நான் வந்து என்னுடைய குடும்பத்தில் இது என்னுடைய கனவாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு சொல்ல அவங்க அக்செப்ட் பண்ணல. ஓகே, அதுக்கப்புறம் ஓகே பையனுக்கு இது பிடிச்சிருக்கு, பெரிய பெரிய நபர்கள்லாம் எங்கள் அப்பா அம்மாவோட பேசியிருக்காங்க, என்னை பாராட்டி மெசேஜ் போட்டிருக்காங்க. ஸோ ஓகேன்னு விட்டேன். எனக்கு வந்து விஷ் பண்ணி இப்போ என்னுடைய இது நல்லா போய்கொண்டிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இது. ரெண்டாவது வந்து எனக்கு தமிழ் சினிமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போது யூடியூப் மூலம் அங்கே போகிறது, அது நான் நாளைக்கும் போவேன், இல்லை 5 வருஷத்துக்கு அப்புறம் போவேன், 10 வருஷத்துக்கு அப்புறம் போவேன். என்னுடைய என்ட்ரி கண்டிப்பாக ஒரு நாள் இருக்கும். நல்ல விடயங்கள் லேட்டாக நடக்கலாம், இல்லை இப்போயே நடக்கலாம், பட் அது நடக்கும், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து எனக்கு வந்து ஃப்யூச்சரில் ஒரு கேமிங் ஷாப் வைக்கணும், அதுன்றது விருப்பம். இந்த 3 விருப்பம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் என்னோடய வாழ்க்கையை நான் வந்து எய்ம் பண்ணி போகிறேன். ஸோ அது வந்து எனக்கு இப்போது இந்த யூடியூப் இன்கம் தான் என்னுடைய எல்லா இதுக்கும் நான் பயன்படுத்துகிறேன் தவிர இன்னொரு நபர்கிட்ட காசு வாங்கி போட்டு பேசுறது, இவனை பற்றி பேசுறது, அவனை பற்றி பேசுறது என்னோட லைஃப்பில் இது வரைக்கும் பண்ணல, இனிமேல் பண்ணவும் போகிறதும் இல்லை, சரியா? ஓகே. அடுத்தது வந்து நான் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய அட்மினோ இல்லை சொம்போ கிடையாது. நான் 3 வருஷமா ரிவ்யூ பண்ணக்குள்ள பிக் பாஸ்ல எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருந்தா நான் சொல்லுவேன். 23 பேர் 22 பேர் போனாலும் அதுல நான் வந்து ஒருத்தங்களை ஹீரோவா செலக்ட் பண்ணுவேன். அப்போ ஒரு டைரக்டர் ஒரு ஹீரோசத்தை அல்லது ஒரு ஹீரோயினிசத்தை எப்படி வடிவமைப்பாரோ அப்படி என்னுடைய பேச்சில் அந்த ஹீரோசம் இருக்கும். அதை வச்சு நான் கொண்டு போவேன். 100% நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். யாருக்காக நான் கூட பிக் பாஸ் மட்டும் இல்லை, பிக் பாஸாக இருக்கட்டும், பிபி ஜோடிகளாக இருக்கட்டும், கதாநாயகி அந்த ஷோவாக இருக்கட்டும், நான் யாருக்கு ஃபர்ஸ்டே அடிச்சு சொல்லியிருப்பேன். Balaji Murugadoss BB ultimate title winner, முதல் நாள் அவர் தான் வின்னர் நான் சொல்றேன். அதுக்கப்புறம் ராஜு அவர்கள் முதல் நாள் சொல்றேன், அவர் தான் வின்னர், அவர் தான் அப்படின்னு அவர் தான் டைட்டில் அடிக்கிறார். கதாநாயகி ஷோ அதுல ரூபினா ருபிஷினா தான் வெற்றியாளர்கள்னு சொல்றேன், அவங்க தான் வெற்றியாளர்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த பிக் பாஸ் 6 தமிழ்ல அசீமோட பேரை சொல்லியிருக்கேன். பிக் பாஸ் 7 தமிழ்ல பிரதீப் அண்ணனுக்கு நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், mark my words, this guy going to change the ஹிஸ்டரின்னு செஞ்சாரு. ஸோ என்னோட அண்ட் அபிஜித் சீசன் 4 தெலுங்கு. ஸோ நான் வந்து முதல் நாள் பார்க்கக்குள்ளே எனக்கு தோணும் ஒருத்தரை செலக்ட் பண்ணுவோம், அவரை ஹீரோவாக கொண்டு போவோம், அவங்க டைட்டில் அடிச்சிருக்காங்க. பிரதீப் விடயத்தில் உண்மையில வின்னர் அவர் தான். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பிரதீப் ஆண்டனி. அப்போ அவர் வெளியில போனோடனே அங்கே இருக்கிற நபர்களோட பிரதீப்புக்கு டைட்டில் போகக்கூடாது, அப்போ யாருக்கு போகணும்? சரி என்று போட்டு 2 பேர் அப்போவே நான் சொல்வேன், அர்ச்சனா தினேஷ் விஷத்துல மாறிட்டாங்க.
அதுக்கப்புறம் தினேஷும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விசித்ராவையே டார்கெட் பண்ணி கொண்டு இருந்தபடியே அவர் வந்து இதில் இல்லாமல் போயிட்டார். ஸோ அப்போ நவம்பர் 11 அதில் நான் 2 பேர்ட்ட பேரை சொல்லுவேன். அதுக்கப்புறம் அர்ச்சனா அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் 18 இதுன்னு. சரியா? ஸோ இப்போ நான் வந்து அர்ச்சனா மேமுக்கு குரல் கொடுக்க காரணம், ஆரம்பத்துல இருந்து பிரதீப் பண்றவருக்கு அந்த புள்ளி கேங் பண்ண ஒரு கேவலமான ஒரு விடயம், அதை இவங்க எதிர்த்தாங்க, அதை வந்து இவங்க கருத்தா வச்சாங்க. அதனால தான் என்னுடைய குரல் அர்ச்சனா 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 அப்படி அர்ச்சனா மேம்னு இருந்துச்சு. இது எனக்கு மட்டுமில்ல, 90% மக்களுக்கு. ஸோ அர்ச்சனாவோட வெற்றி பிரதீப் பண்ற நபருக்கு நடந்த அநியாயத்தை எதிர்த்து மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் என்ற நபர்கள் பண்ண கேவலமான விடயத்துக்கு குரல் கொடுத்தது. அவங்கள வெளிச்சம் போட்டு காமிச்சதுனாலதான் அர்ச்சனா அவர்களுக்கு இந்த ஓட்டு, இந்த வெற்றி. நீ மாறிட்ட அப்படின்றாங்க கமெண்ட் செக்ஷன்ல. அப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய ரசிகர்கள் சந்திப்புல போன வீடியோ பார்ட் 4ல 3 மாசம் ஷோவு எல்லாரும் ஒரு கதாபாத்திரங்கள் பண்ணாங்க, அதனாலதான் நீங்க என்டர்டெயின்மெண்டா இருந்தீங்க, உங்களை பார்க்க வச்சுது, அது முடிஞ்சுது, விட்டுருங்கன்றாங்க. இதே அர்ச்சனா தான் பிக் பாஸ்ல மாயா கிட்ட பிரதீப் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ரெட் கார்டு எடுத்து போவாரு, திங்கட்கிழமை மாயா கிட்ட சொல்லுவாங்க, நீங்க வந்து உண்மையா பண்ணியிருந்தீங்க, உண்மையா அவர் பண்ணி இதை பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஆனா இதை கேமுக்காகவோ இல்லை அவர் மீது இந்த வன்மத்திலேயோ பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கீங்க, அந்த பாவம் உங்களை சும்மா விடாது அப்படின்ற மாதிரி மாயா கிட்டையும் அந்த புள்ளி கேங்கிட்டையும் அர்ச்சனா அவர்கள் சொல்லுவாங்க. அந்த வார்த்தைக்குத்தான் பல பேர் அர்ச்சனா குரல் கொடுத்தார்கள். ஆனா அந்த வார்த்தை இந்த பார்ட் 4ல மிஸ் ஆயிட்டு. அர்ச்சனா ஃபேன்ஸ்கிட்ட நான், அர்ச்சனா மேம் ஃபேன்ஸ்கிட்ட நான் கேட்கறது, கதாபாத்திரங்கள் என்ற வார்த்தையை அர்ச்சனா மேமோட வாயில இருந்து வந்துச்சுல்ல, அது என்ன கதாபாத்திரங்கள்? அப்ப அந்த 3 மாசம் மாயா பூர்ணிமா என்ற கதாபாத்திரம் இருந்தனால்தான் மக்கள் என்ஜாய் பண்ணாங்க, பார்க்க முடிஞ்சுது, இவ்வளவு நாள் போச்சுது அப்படின்னா, அப்ப அர்ச்சனான்றதும் ஒரு கதாபாத்திரமா நடிக்கப்பட்டதா பிக் பாஸ்ல நல்லவங்க மாதிரி? ஏன் அந்த கதாபாத்திரம் என்றதை அவங்க சொன்னாங்கன்றதை முடிஞ்சா சொல்லுங்கடாப்பா மனசாட்சிப்படி. இந்த உண்மைக்கு தான் என்னால பிக் பாஸ் டைம்ல சக்சஸ்ஃபுல் ஆக முடியுது. இவ்வளவு வருஷம் பிக் பாஸுக்குன்னே என்னால் 3 சேனல் நடத்த முடியுது. பெரிய பெரிய நபர்கள் வரைக்கும் என்னை பாராட்டுறாங்க. சரியா? என்ன பண்ணாலும் தலைவி சூப்பர் தலைவி சூப்பர்னா சொம்பு. நான் சொம்பு இல்லை, நான் ரிவ்யூவர், அவ்வளவுதான். இந்த ஓகே ஓகே இதனால அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து இந்த இப்படி அந்த கதாபாத்திரம் என்ன அவங்களோட வார்த்தையில அவங்களோட நிலையில அவங்க மாறினபடியா ஆல்ரெடியே வந்து அவங்க வந்து அந்த பெய்ட் போர்ட்ஸ் அப்படின்ற மாதிரி கதைகள் இருக்கு. 19 கோடி ஓட்டு உண்மையான்றதே இப்போ பெரிய டவுட்டாக இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள இவங்களுடைய வார்த்தையில ஸ்டாண்டர்ட் இல்லை. அதுவும் ஃபினாலே வீக்கில் மாயாவை கட்டி பிடிச்சது, மாயாவோட என்னெல்லாம் பண்ணது, அதுக்கப்புறம் மாயாவை புகழ்ந்தது பிக் பாஸ் கொண்டாட்டத்துலேருந்து அர்ச்சனாக்கான ரசிகர்கள் அப்படியே கம்மியாயிட்டு. அது இப்போ அவங்களோட வீடியோ வியூக்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும். சான்சஸ் வந்து உங்களுக்கு தெரியும் அடுத்த வருஷம் என்ன நிலைமை அப்படின்னு. அசீமை காணல, ராஜுவையும் காணல. கண்டிப்பாக இந்த நிலை தான். I'm sorry to say this, சரிங்களா? ஏன்னா மக்கள் ஒருத்தங்களை பிக் பாஸ்ல ரசிக்க காரணம்னா அங்க அவங்க என்ன ஹீரோசம் பண்ணாங்களோ, மக்களோட உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடந்தாங்களோ, அதுக்காகத்தான் அந்த மக்கள் சில்லறைய சிதற விட்டு தலைவா தலைவின்னுவாங்க. வெளியில வந்தாங்க அது ராமா தான், அது கேரக்டர்ப்பா, என்னத்துக்கு அடிச்சுக்கிட்டு எல்லாரும் வந்து அப்படின்னா அது போயிடும். மக்களோட உணர்வுகளை அது அழிச்ச மாதிரி. அதை புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் உங்களோட இதுல ஸ்டாண்ட் பண்ணுங்க, சரிங்களா? பட் இந்த விடயத்துல நான் அசீமை பாராட்டுறேன். கடைசி வரைக்கும் அவர் பிக் பாஸ்ல என்னத்தை சொன்னாரோ அதை வெளியில வந்து சொல்லி கொண்டு வந்தார், சரியா? ஸோ ஓகேம்மா. ஸோ இதுதான் அர்ச்சனா மேமோட நிலை. அவங்க அவங்களோட இதில் வந்து ஸ்டாண்டர்டாக இல்லை. அப்புறம் சில பேர் எனக்கு மெசேஜ் பண்ணீங்க, அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த 4வது பாட்டில் என்ன சொன்னாங்கன்னா அவ்வளோ நெகட்டிவிட்டி இருந்துச்சு, அதனால் அவங்களோட அப்பா அம்மா பயந்தாங்க, அந்த கேரவானிக்குள்ள அந்த டைட்டிலோட கொண்டு போவே பயந்தாங்க அப்படின்னு அர்ச்சனா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் அங்கே ஒரு பிக் பாஸ் பார்ட்டி நடந்துச்சு. அதில் அர்ச்சனா அவர்கள் வந்து ஒரு ஆட்டம் போட்டிருப்பாங்க, டான்ஸ் போட்டிருப்பாங்கன்னு. அதெல்லாம் எனக்கு அதை பேச நான் விரும்பலை, அது நீங்களே முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ ஓகே, இன்னைக்கு கூட ஏதோ வீடியோ வந்திருக்கு போல இருக்கு, மக்கள் பெருசாக ரெஸ்பான்ஸ் காமிக்கல. அதில் கூட சில பேர் சொல்கிறாங்க எல்லாம் மேஜிக்ன்ற மாதிரி ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு. சரி ஓகே, சரிங்களா? நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன், சரிங்களா? அப்புறம் வந்து நான் அர்ச்சனா மேமோட அப்டேட் கொடுக்குறேன் இல்லைன்னு இல்லை, இருந்தால் தருவேன், வருது இல்லை, சரிங்களா? மனசாட்சி படி பேசுறதா என்னோட ஸ்டைலு. ஓகே, அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள். கண்டிப்பா இந்த சீசன்ல பிரதீப் அண்ணனி அப்படின்னு ஒருத்தர் வராம இருந்திருந்தா இன்னைக்கு மணி மாஸ்டர் அல்லது ரவீனா, இந்த ரெண்டு பேர் தான் கண்டிப்பா அந்த வின்னிங் பொசிஷன்ல இருந்திருப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வீக் ரவீனா அவர்களுக்கு கிட்டத்தட்ட 50 வீத 55 வீத ஓட் வந்து, 50 இல்லை 60 65 வீத ஓட் வந்துச்சு, சரிங்களா? நல்லா அந்த ஸ்கிரீன்ஷாட்டே என்கிட்ட இருக்கு. ஸோ பிரதீப் என்ற ஒரு பேர் தான் இங்க கேமு, சரியா? வெற்றி நாயகன். அந்த வெற்றி நாயகன் வராமல் இருந்திருந்தா இந்த நேரத்துக்கு மணி மாஸ்டர் ரவீனாவா தான். அது இப்போ மக்களுக்கு நல்லா புரியுது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஓகே, மணி மாஸ்டர் அவர்கள் எண்ணம் போல வாழ்க்கைன்னுவாங்கல்ல, அவர் வந்து கனடா ட்ரிப்பை முடிச்சுட்டு பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு வந்தாங்க.
வந்து அங்க இருந்த ஸ்டாஃப் எல்லாம் வந்து இவர் நலன் விசாரிச்சதும் அவங்க இவரை நலன் விசாரிச்சதும் துப்புரவு தொழிலாளர்கள் தலை தோனி அவர்களும் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களும் பண்ணுவாங்க. கையெடுத்து கும்பிட்டுருப்பாங்க, கேன்சல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு செலிபிரிட்டி அவங்கள தேடி போய் அவங்கள விசாரித்து அவங்க கூட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுன்னா மிஸ்டர் மணி அவர்கள். எண்ணம் போல வாழ்க்கை சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் மணி அவர்களுடைய அந்த டொரண்டோ டொரண்டோ ரீலு இப்பயும் ட்ரெண்டிங்கில் போகுது. குழந்தைகள் பல பேர் வந்து அதுக்கு பண்ணி கொண்டிருக்காங்க. அப்புறம் இன்னொன்று, மணி மாஸ்டர் அவர்கள் ஏப்ரல் மாசத்துல போட்ட, அதாவது இப்போ இந்த நாள்ல இருந்து வித்தின் 1 மந்த் அவருடைய 4 வீடியோக்கள், 3 வீடியோ 1 மில்லியன், 2 வீடியோ 2 மில்லியனை தாண்டி இருக்கு. போய் பாருங்க. எனக்கு 1 2 கரெக்டாக என்ன தெரியும், உங்களுக்கும் தெரியும் அப்படின்னு நான் நம்புறேன். சரிங்களா? ஸோ அப்படியே மணி அவர்களுக்கான மக்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்க காரணம் இந்த நல்ல குணம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீக் வந்து நிறைய இடங்களுக்கு அவரை வந்து சீஃப் கெஸ்ட் அழைச்சிருக்காங்க. இன்றும் ஒரு இடத்துக்கு போறாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் இப்படி மக்களிடம் வரவேற்பு கிடைக்கின்ற இந்த சீசன்ல ஃபர்ஸ்ட் மணி அவர்கள். சரிங்களா? சிறப்புமா. ஓகே, அடுத்தது வந்து ரவீனா அவர்கள். ரவீனா அவர்கள் வந்து பிக் பாஸ்ல ஒரு நெகட்டிவிட்டி இருந்தாலும் வெளியில அவங்களோட திறமை மூலம் ஜோடி ஆயுரடி பல பேர் வந்து ஒரு நெகட்டிவிட்டி ஒரு ஷோல இருக்கு அப்படின்னா இன்னொரு ஷோக்கு வந்து போக மாட்டாங்க. சரிங்களா? வாயெல்லாம் நாட்டை விட்டு ஓடிட்டாங்க. ஆனா ரவீனா தில்லா இன்னொரு ஷோக்கு போனாங்க. இப்போ அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் மூலம் அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் மறைஞ்சு விட்டு போகுது. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ்ல விட்ட டைட்டில் ஜோடி ஆயுரடியில கண்டிப்பா அடுத்த மாசம் அவங்க அடிப்பாங்க, அடிக்கணும் என்றதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. Let's see. So இப்படி இருக்கக்குள்ள ரவீனா அவர்களை பற்றி கிடைச்ச இன்னொரு சுவாரஸ்யமான விடயம் என்ன அப்படின்னா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் நண்பர் தளபதி அவர்களுடைய முன்னைய படத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் டனிஷ் டாக்ல நிறைய தடவை சொல்லியிருப்பேன் போன வருஷம். ஸோ அவங்க வந்து வெங்கட் பிரபு சார் அவர்களுடைய தளபதி படத்துல ரவீனா ஒரு ரோல்னு பண்ண இருந்துச்சு. பட் பிக் பாஸ்ல அவங்க போனபடியா, அதுக்கப்புறம் ஜோடி ஆயுரடியில போனபடியா அது இல்லாம போச்சு. அதுக்கு பல வேற ஒருத்தங்க பண்றாங்க அப்படின்னு பேரும் போட்டிருக்கு, நான் சொல்ல விரும்பல, பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்பவும் வந்து தளபதி அவர்களுடைய அடுத்த படம், அதுலயும் ரவீனா அவர்களுக்கு விட்ட வாய்ப்பு கிடைக்க சான்சஸ் இருப்பதாக சொல்றாங்க. சிறப்பு. சரிங்களா? அடுத்தது விஷ்ணு அவர்கள் இந்த Bigg Boss Tamil சீசன் 7ல போன போட்டியாளர்கள்ல ஒபிஷியலி படத்தோட அப்டேட், சினிமாவோட அப்டேட்டை கொடுத்த முதல் நபர் விஷ்ணு அவர்கள். வாழ்த்துக்கள். அவருடைய படமும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். And waiting for the first day first show. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு அவர்கள் வந்து ஒரு காமெடி அண்ட் ரொமான்ஸ் கலந்த ஒரு ஸ்கிரிப்ட் தான் இது அப்படின்றாங்க. அவருக்கு காமெடி சூப்பராக வரும், ரொமான்ஸும் சூப்பராக வரும். பொதுவாக ஹீரோவாக நடிப்பவங்களுக்கு காமெடி வராது, பட் விஷ்ணு அவர்களுக்கு அது ஸ்க்ரீனில் சூப்பராக இருக்கு. வெயிட்டிங் ஃபார் தரமான சம்பவம். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.